கடக ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் தன்னுடைய ராசிக்குள்ளேயே குரு பகவான் உள்ள அதிசாரமாக வந்திருக்கார் ஏற்கனவே கடகராசி அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ராசி எப்படின்னா குரு பகவான் இந்த தான் உச்சம் பெற்றிருக்காரு வேற எந்த ராசியிலுமே தன்னுடைய வீட்டில் கூட அவர் உச்சம் பெறலை ஆனால் கடகராசி வீட்டில தான் என்ன பண்றாரு வலிமை அதிகமாக வில்பவராக அமர்ந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம் அப்ப கடகராசிக்குள்ள அமர்ந்த குரு பகவான் ஜென்ம குருவாக அமர்ந்திருக்கிறார் இப்ப ஜென்ம குரு என்ன செய்வார் நிதானத்தை கொடுப்பார் பொறுமையை கொடுப்பார் அவசரம் இல்லாம செய் எதையும் பதற்றப்படாத எந்த விஷயத்திலையும் என்ன பண்ணாத டிப்ரெஷன் ஆகாத எல்லாத்தையும் பொறுமையா நீ செஞ்ச அப்படின்னா ஒன்னால் வெற்றி பெற முடியும் என்பதை குரு பகவான் நம்மளுடைய அன்பார்ந்த கடகராசினியர்களுக்கு உறுதியா சொல்லுவார் உறுதியா அதே மாதிரி அவர் செயல்படுத்துவதற்கான பாக்கியம் செயல்பாடுகள் உண்டு இப்ப கடகராசியில் அமர்ந்த குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையின் மூலமாக விருச்சகராசியை பார்க்கார் ஏழாம் பார்வை மூலமாக மகர ராசியை பார்க்கார் ஒன்பதாம் பார்வை மூலமாக கரெக்டாக நம்மளுடைய மீன ராசியை பார்க்கார் அப்போ இந்த அமைப்பில் கடக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட யாரெல்லாம் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடுமாற்றம் போராட்டம் கவலை வருத்தம் என்ற சூழ்நிலை இருக்கீங்களோ அது அப்படியே சால்வ் ஆகுது உங்களுக்கு பிடித்தமான நபர்களை நீங்கள் புரிதலுடன் ஏற்றுக்கொண்டு அவர்கள் உங்களை ஏற்றுக்கொண்டு ஒரு வாழ்வதற்கான அமைப்பு உருவாகும் அதே போல் வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளுக்கு நம்மளுடைய கடகராசிக்காரங்க கொஞ்சம் அதிகமாக முயற்சி எடுத்தீங்க ரொம்ப நாளாக முயற்சி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உறுதியாக இந்த குரு பார்வையின் மூலமாக சுப நிகழ்ச்சிகள் நடப்பதான வாய்ப்புகள் உண்டு காதல் திருமணமாக அல்லது திருமணத்துக்கு பிறகு காதலாக அப்படின்னா உங்களுக்கு கடகராசிக்கு எப்பொழுதுமே திருமணத்துக்கு பிறகு காதல் என்பது மிகப்பெரிய சிறப்பு ஆனால் இங்கே அஞ்சாம் இடம் வலு பெறுவதனால் காதல் திருமணம் முடிப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு என்று பார்க்குறோம் கவிதை கற்பனை வசனம் அப்படின்னா கடகராசிக்கு அது ஒரு அங்கீகாரம் கொடுக்கலாம் அந்தளவுக்கு உங்களுடைய கற்பனை ஆற்றல் அற்புதமாக இருக்கும் அதை கேற்றவாறு குரு பகவான் ஐந்தாம் பார்வை மூலமாக உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறனால உங்களுடைய அத்தனை விதமான செயல்பாடுகளிலும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திப்பீங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும் இறை அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பது உங்களுடைய குலதெய்வ கோயில் அருள் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் அருள் அல்லது நீங்கள் உங்கள் ஊர் பக்கத்தில் கும்பிட்ற உங்களுடைய ஊர் பக்கத்தில் உள்ள காவல் தெய்வத்தினுடைய அருள் அத்தனை விதமான தெய்வங்கள் உங்களுக்கு இப்பொழுது இந்த குரு அதிசாரம் மூலமாக பரிபூர்ணம் அருள் கொடுக்க போகிறார்கள் என்பது உண்மை அதே போல் நம்முடைய கடகராசி அன்பர்களில் கணவன் மனைவி ஒற்றுமே இல்லாமல் பிரிந்தவர்கள் பிரிந்த நபர்கள் கூட ஒன்று சேருவதற்கான வாக்கியம் உண்டு இதில் உங்களுடைய அப்பா வழி உறவுன்னு சொல்லுவோம் பார்த்திங்களா அப்பாவளி உறவில் அப்பா கூட பிறந்தவங்க தாத்தா தாத்தா கூட பிறந்தவங்க இந்த உறவுகள் மூலமாக உங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட போகுது என்பதை உறுதியாக சொல்ல முடியும் ஏன்னா உங்களுடைய ஒன்பதாம் பாவகத்தை குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலமாக பார்க்கறதுனால அந்த வீட்டில் ஏற்கனவே சனி பகவான் வக்ரமாகி உட்கார்ந்துருக்கறனால உங்களுக்கு உங்களுடைய தகப்பனார் வழி சொத்து அல்லது தகப்பனார் வழி மூலமாக உறவுகள் மூலமாக நீங்கள் நினைச்ச விஷயத்தை செய்ய போகிறீங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் ரொம்ப பதட்டப்படவே தேவையில்லை நான் என்ன சொல்ல வரேன்னா கடகராசி என்பர்கள் கொஞ்சம் நிதானமாக யோசித்து அடிச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக அடிக்க முடியும் நானும் சரி அல்லது தேவையில்லாத ஒரு செயல்பாடுகள்னாலும் சரி யாராக இருந்தாலும் சரி இந்த குரு பார்வை வந்து கடகராசன் என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயத்தை செயல்படுத்த இந்த டிசம்பர் அஞ்சுக்குள்ளே உங்கள் மனசில் என்ன ஆசைகள் இருக்கும் என்ன விதமான விஷயங்களை நீங்கள் அதிகமாக யோசிக்கிங்களோ அத்தனை விதமான விஷயங்களுக்கும் குரு பகவான் உங்களுக்கு அத்தனை விதமான பாக்கியத்தையும் கொடுக்க போகிறார் நீங்கள் மட்டும் நல்லா இருந்தால் போதாது கூட இருக்கவும் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிற மனசில் தான் எப்பொழுதுமே வாழ்வீங்க அதே மாதிரி தான் உங்களுடன் இருப்பவர்களும் அதே சந்தோஷத்தையும் அதே ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயங்களையும் செயல்படுத்துவதற்கான பாக்கியம் உண்டு என்று சொல்ல முடியும் நம்மளுடைய கடகராசிக்காரங்க குரு பகவான் ராசியில் அமர்ந்திருக்கறனால கொஞ்சம் அதிகமாக இந்த காலகட்டங்களில் ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக போடுவீங்க அப்படியே அயன் பண்ணி ஃப்ரெஃப்ஃபைட்டாக இப்படித்தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தன்னுடைய ஆடைகள் மூலமாக உங்களை நீங்கள் அழகுபடுத்துவதற்கான பாக்கியம் செயல்பாடுகள் உறுதியாக உண்டு